வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது food வீலாகு. food வீலாகு அப்படின்னும் போது ஒரு கடையை எடுத்து போடுறது இல்லை. இது வந்து நம்ம வந்து ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா இல்லாதவங்களுக்கு கொடுக்குறது. பர்டிகுலராக இல்லாதவங்க அப்படின்னும் போது ரொம்பவே முடியாதவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்கணும் அப்படின்றது. மந்த்லி ஒன்ஸ் இது வந்து நான் வந்து பிளான் பண்ணிகிட்ருக்கேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் கொடுத்துட்ருக்கேன். பட் கொடுக்க முடிஞ்ச போது சில மந்த்து கொடுக்க முடியும், சில மந்த்து கொடுக்க முடியல. பட் இதுக்காக நான் வந்து ஒரு 500லேருந்து 1000 வரைக்கும் நான் அதை எடுத்து வச்சுருக்கேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் பண்ணுவேன். சில இதெல்லாம் வந்து நம்ம வீடியோவாக போடுறோம். சில டைம் போடுறதுக்கு டைம் இல்லை. இதுவே வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி 1க்கு எடுத்தது, இப்போ தான் நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி நம்ம நார்மலாக வெஜ் food கொடுப்போம், பிரியாணி கொடுக்குற அளவுக்கு இல்லை. சரி அதே வந்து குஸ்கா மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முட்டை வச்சு ரைஸ் வச்சு நாங்கள் நிறைய இடம் கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி பிளான் பண்ணிட்டு போயிருந்தோம். இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரெண்டு வந்து கால் பண்ணியிருந்தார். ஜனவரிக்கு நான் food கொடுக்கலாம் அப்படின்றத சொல்லியிருந்தார் என்னோடய ஃப்ரெண்டு. இப்போ அவர் பேரும் சொல்லலை, இல்லை அவர் நேர்லேயும் வர வேண்டாம், நீ கொடுப்பேன் அப்படின்றதுக்கு எனக்கு கண்டிப்பாக அந்த ஒரு நம்பிக்கை இருக்குது, நீ கண்டிப்பாக செய்வ, எனக்கு தெரியும், அதை நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி இது என்கிட்டயே கொடுத்துட்டாரு. இந்த கிரெடிட் முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டுக்கே தான் போய் சேரும். அவர் கொடுத்த காசுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ நம்மளுக்கு மேக்ஸிமம் வருமோ அவ்வளோ நான் வந்து வாங்கிட்டேன். அன்றைக்கி நியூ இயர் அன்றைக்கி தான் இது போனேன். இவ்வளோ நாள் போட முடியல, இன்றைக்கி தான் போஸ்ட் பண்ணேன். நம்ம cheyyaru சுற்றியே வந்து கொடுத்தேன். இது ஒவ்வொரு இடத்துலையும் நம்மளுக்கு அந்த ஸ்டேட் பேங்க்கில் ஆரம்பித்து பஸ் ஸ்டாண்டு, திருவத்தூர் கோயில் வரைக்கும் வந்து நான் போயிருந்தேன். ஆன் the வேல மார்க்கெட் பகுதியில் பஸ் ஸ்டாண்டு, இது வந்து பஸ் ஸ்டாண்டில் தூங்கிட்டு இருந்தாங்க. அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு அவங்க பக்கமாக வச்சேன். சில பேர் கேட்டாங்க. கேட்டவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் கொஞ்சம் முடிஞ்சவங்க வியாபாரம் பண்ணுறவங்கலாம் எனக்கு கொடுங்க எனக்கு கொடுங்கன்னு கேட்டாங்க. பட் நான் வந்து சில பேர் ரொம்ப முடியாதவங்களுக்கு தான் கொடுத்துட்ருக்கேன், ஹெல்ப் பண்ணுறேங்க நான். ஏன்னா லிமிட்டடாக ஒரு 20 22 பொட்டலம் தான் அன்றைக்கி வாங்கினேன், அவ்வளோதான் வாங்க முடிஞ்சுது. அதனால் அதை மட்டுமே நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்ணா தான் ஒருத்தர் கேட்டாங்க. நான் தப்பாக நினச்சிக்காதீங்க, மன்னிச்சிக்கோங்க, நாங்கள் முடியாதவங்களுக்கு தான் கொடுக்குறேன் அப்படின்றத சொல்லியிருந்தேன். அதனால சரி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இது வந்து பஸ் ஸ்டாண்டு என்ட்ரன்ஸில் இருக்காங்க. உள்ள ஒருத்தர் பெரியவங்க, ரொம்ப வயசானவங்க, அவங்களுக்கு கொடுத்துட்டு வந்தேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்றத ஒரு அப்பப்போ நான் வந்து இந்த மாதிரி வீடியோ மூலமாக தெரிவிக்கிறது மூலமாக யாருன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் அவங்கள கொடுக்கட்டும், அவங்க கொடுத்து தப்பு இல்லை. சில பேர் வந்து எங்கிட்டயும் சொல்லுவாங்க, அவங்க வீடியோ பார்த்து நான் கொடுத்தேன் அப்படின்ட்டு. இவர் ஸ்டேட் பேங்க் அண்ட ஒரு அண்ணா வந்து செருப்பு தைக்கிறவங்க, அவங்க நான் கூட பார்ப்பேன். அவங்களுக்கு எதனா செய்யணும்னு நினைக்கிறது என்னால் முடிஞ்ச வரைக்கும் செஞ்சிட்ருக்கேன். நன்றி.